பானி புடிங்கி போடு.
அவசரப்படாத, அவசரப்படாத, கையறா கையறா, டீ விட்றா.
படம் எடுத்தாக்கா பிரியா பத்தி சூடா தேங்காய் பழம்
எதுக்கு?
வெயிட் பண்றா. வா, வெயிட் பண்ணுங்க. சின்சியரா வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்ல, வா.
இந்த நியாயமான பேசக்கூடாது. அவங்க அவங்க பண்றது வராங்களா, சாமி கும்பிட்றாங்களா,
இந்தா அந்த அப்புறம் போட்டு தின்னுடா.
வெயிட் பண்ற.
போகிறாங்க, குளிச்சுட்டு வந்தா போதும். இங்கே வரவங்க சுத்தமாக வராங்களா? ஏன் சாமி?
முதல்ல அத்தை சொல்றேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து பஞ்சாமிர்தம் ரெடி பண்ண போகிறோம். பஞ்சாமிர்தம் ரெடி பண்ணுறதுக்கு என்னென்னா தக்காளின்ற பாருங்க,
உருளைக்கிழங்கு.
வாழைப்பழம்
வாழைப்பழம், நாட்டு சக்கரை, பேரிச்சம்பழம், கல்கண்டு, அப்புறம் முந்திரி, திராட்சை, ஏலக்காய், அப்புறம் பூஜை ஜாமான்லாம் இங்கே இருக்குது. இதெல்லாம் கவர் பண்ணு.
கவர் பண்ணு. இதெல்லாம் எடுப்பா.
பூஜை ஜாமான்லாம் இந்த இதெல்லாம் பூஜை ஜாமான், சாமிக்கு ட்ரெஸ்ஸு, அப்புறம் அபிஷேக பொருள், அப்புறம் மாலை, அப்புறம் பழந்தேங்காய், அப்புறம் சாப்பாடு, அன்னதான சாப்பாடு எல்லாமே அங்கே இருக்குது. நம்ம சாமிக்கு இன்றைக்கி வந்து நம்ம பூஜை தான். இப்போ
ஒரு தட்டை எடுத்துட்டு எல்லாத்தையும் திறந்து போடணும். தட்டை எடுத்துட்டு எல்லாத்தையும்.
அம்மா
நம்ம கவராக கூடாது.
பாருங்க எப்படி நடக்குது பூஜை, எப்படி நடக்குதுன்னு பாருங்க. ஒன்று ஒன்றா உங்களுக்கு நாங்கள் வீடியோ கவர் பண்ணுறோம்.
உனக்கு கோல்டு பட்டன் கிடைக்கும், நான் சொல்கிறேன் பாரு. கோல்டு பட்டன் கிடைக்கும், சில்வர் பட்டனும் கிடைக்கும்.
எத்தனை சட்டி இருக்கு உங்களுக்கு?
அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ் மீ பட்டுறங்களா, அதுவும் கிடைக்கும்.
நம்ம சட்டி பெரிய சட்டி இருக்கானா?
எல்லாம் டாப் ஆயிடலாம். வேலையில தயாரா இருக்கும்.
பிரியா தட்டத்தில் எடுத்து வச்சிட வேண்டியதா கவர்.
எடுத்து வச்சுருவோமா? சரியா இருக்கும். வேண்டாம், கூட்டம் கூட்டம் நம்ம ஏரியாவில் கூட்டம் சரியா இருக்கும்.
எங்க யார் வீட்டுக்கு இருக்குது
எந்திரிச்சு நின்று ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணணும்.
இது நெல்லை எடுத்தப்பா இந்த பக்கம்.
ஆ
சாமியை பட்டது அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த இருக்குங்களா?
ஏ நான்
அசனம் தான் இருக்குமா?
யாரு அப்படின்னா?
அசனம் 10th படிக்கிறதுல நம்ம வீட்டு பக்கத்தில்.
அது இல்ல, ஒரு புள்ள வந்துச்சுப்பா.
எவ்வளோ பெருசாக இருக்கான்?
ஏய் என்ன பையனை என்ன இதெல்லாம் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க நீங்க?
போயிட்டானா?
வந்தேன்னா கூட்டிட்டு போயிரு.
அசனடா.
அம்மா போட்ட கோலத்தை பார்த்து காமிச்சிட்டோம். கோலம் இன்னைக்கு
இல்லைண்ணா.
இல்லைடா, இதான் எங்கள் அம்மா போட்ட காலம்.
நான்
கோயிலுக்கு இல்லை மச்சான், லீவு ஸ்கூலுக்கு.
கும்பாபிஷேகத்துக்கு போய் சொல்லிட்டு வந்தாரு. அதுக்கே வரல.
நல்லா பத்து சாமி, நல்லா ஒரு சம்பளம் ஊற்றிடுங்க. இளநீ பன்னீர்.
பன்னீர் செம்பிளே ஊற்றிடலாங்களா?
ஆமாம், சம்பளம் ஊற்றிடுங்க.
அருவாள் எங்கேயும் அப்படியே வாங்கி போனாங்க. இல்லை, வாங்கலை, இங்கே தான் இருக்குன்னு சொன்னாங்க சாமி.
இங்கே இந்த சந்தில் பாருங்க, சந்தில் எப்படி சந்தில் அருவாள் இருக்கான்னு பாருங்க.
இங்கே இருக்குன்னு தான் சொன்னாங்க.
கோயிலில் ஒரு அருவாள் இருக்குது, கோயிலில் ஒரு அருவாள் இருக்குது.
அதான் இருக்குல்ல, கேட்டுக்கலாம்.
ம்.
தோசையா ரெடியாச்சுங்களா? ஆ, ரெடி ஆயிடுச்சு.
அர்ச்சனை பண்ண முடியுமா?
சரணே.
கொஞ்சம் வாங்கல.
சரணே.
ஏய், அவ சேர்ல உட்காந்துருக்கா.
ஆ
இவ என்கிட்டயே சொல்லியிருந்தா கூட ஆயிருக்கலாம்.
அம்மாங்க.
இல்ல, அவ பால் குடிச்சிட்டு சட்டி போட்டு எடுத்துட்டு வரக்கானா நம்ம எவ்வளவு நேரம் உட்காந்துருந்தோம். அப்படியே பேசிட்டு வந்துட்டோம்.
எல்லாமே வெள்ளி கிடையாது.
இங்கே சொல்லாமல் போகக்கூடாது, சரியா? எங்கன்னா போனால் எங்கன்னா போகிறேன், இந்த இடத்துல போகிறேங்க, இந்த இடத்துல வரேங்க. அப்போ தான் ஒரு பழக்கம் வரும். நாளைக்கு பெரிய நாள்னா ஒரு பழக்கம் சொல்லிட்டு போனங்கிற பழக்கம் வரும். நாளைக்கு ஒருத்தர் கிட்ட கேட்டேன் எங்கே போனாங்க அப்படின்னு வச்சுருக்கோம்.
ஆமாம், கழுவி கீழே ஊற்று.
பாப்பா.
கொஞ்சமா கொஞ்சோண்டு. ம் போதுமா? எனக்கு தெரியும். உட்காந்துக்க.
கொஞ்சமாக்கா, வீடியோ வேற எடுக்கிறேன், கொஞ்சமா கொடுங்க.
ஓ, அதனால கொஞ்சம்
சாப்பிடுவான்டாடி.
அவன் சொன்னா நான் சாப்பிட மாட்டான்னு உங்ககிட்ட.
இரு இரு,
கொஞ்சமா.
சாமிக்கு ஒரு கை நிறைய.
அப்பதான் அந்த
போதுமா?
கொண்டா, நான் தரேன், நீ சாப்பிடு.
பிரியா.
வேண்டாமா?
தம்பி கூப்பிட்டு உள்ள போ. கொண்டா, அவனை கூப்பிடுறாங்க, நீ உள்ள போ.
இந்தாடா.
போறையா?
சரி சரி.
இங்கே வச்சிடவா?
என்னக்கா
எண்ணெய் இங்கே வச்சிடவா?
கொடுங்க, அதுக்குள்ள கொடுக்கணும்.
உள்ள கொடுத்துருவோம்.
இங்கப்பா.
போட்டோ எடுத்தியா?
போதுமா?
ஒரு டம்ளர்ல
ஆஹா, அப்படியே லைனா வைப்பா.
கொஞ்சமாக வைங்க, அவ்வளோ எதுக்குங்க, கொஞ்சம் வச்சிங்கன்னா போதும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வைங்க.
பாயாசம்
பாயசங்க கப்புல.
ஒரு கப்பில் ஊற்றுங்க.
கப்பங்க சாயந்தரம் உடச்ச கப்பங்களா?
கப்பாங்க இருக்கு பாரு. யாரும் கொடுத்துட்டேன் சாமி சாந்தனே.
அண்ணா, அது பிரசாதம்லாம் எடுத்துருண்ணா.
சாமி இந்தாங்க.
அண்ணா, இந்த உள்ளே எடுத்து வச்சுங்க.
இங்க கேக்குறாங்க பாரு, உடனே தான் கேக்குறாங்க சாப்பிட்டீங்களான்னு. சாப்பிட்டா சொல்லிடு.
அங்க இருக்காண்டா.
சாப்பிட்டோம்.
வா, இங்க வா, சாமி.
ஏ விஷ்ணு.
ஓம் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே நாம ஸ்ரீ நவசித்தி கணபதி பிரசாத சித்தி ரஸ்து.
அப்படியே ஃபாலோ பண்ணுங்க.
ஓடாடே, அப்படியே இப்படி திரும்பிடுவோம். ஆ, அப்படியே இப்படி காட்டிடுவோம். ரைட்டு.
நீங்க எந்த பஞ்சாயத்து? இந்த பஞ்சாயத்து.